அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to relax Samayal.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நாம் சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ் இறால் சாப்பீஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இறால் சாப்பீஸ் செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் இறால் எடுத்திருக்கேன்.
இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இறாலை நாம் அரை பொரியலாக பொரித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இறால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த இறாலில் நாம் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மசாலா சேர்த்து இதை நாம் அரை பொரியலாக பொரிச்சா போதும். ஏன்னா மறுபடியும் நாம் மசாலா சேர்க்க வேண்டியது இருக்குது. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை பொரிச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, இறால்லையே தண்ணி விடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் வேறொரு பாத்திரம் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கால் கிலோ பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நாம் இதோட சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கம்மியாக சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நாம் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும். நாம் இறாலில் தனியாக உப்பு சேர்த்துருக்கறனால இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் நாம் இதில் சேர்த்தா போதும். இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கள் எல்லாத்தையும் நாம் கலந்து விட்டுட்டு இப்போது நாம் அரை பொரியலாக பொரித்து வச்சுருந்த இறாலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கால் மூடி தேங்காவை நல்லா அரைச்சி திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட நாம் சேர்த்துக்கலாம். கடைசியாக நாம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இது ஒரு கால் மணி நேரம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். தேங்காய் பால் நல்லா வத்திடுச்சு. இப்போ நாம் கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட நாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இந்த புளி தண்ணி ஊற்றின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இறால் சாப்பீஸ் ரெடி. இதை நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தியோடையும் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனல் Relax Samayal உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.